வடக்கில் விமானப்படையின் கட்டுப்பாட்டில் உள்ள தனியார் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், அங்கஜன் கோரிக்கை. 2000 புதிய கிராம உத்தியோகத்தர்கள் சேவையில். கல்விசாரா பணியாளர்களின் பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வு வேண்டும், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். யாழில் கனடாவுக்கு அனுப்புவதாக கோடிக்கணக்கில் மோசடி, அரசியல்வாதி கைது. இந்திய முதலீடுகளை ஊக்குவிக்கும் இலங்கை. ஆவண காட்சி பெட்டகத்துக்காக பாரம்பரிய பொருட்கள் கோரும் யாழ்ப்பாண மாவட்ட செயலகம். இலங்கையின் 6வது திருத்த சட்டம் நீக்கப்பட வேண்டும், பிரிட்டனில் மாநாடு. இலங்கை விமானப்படையின் 73வது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு வடக்கில் விமானப்படையின் கட்டுப்பாட்டில் உள்ள தனியார் காணிகளை விடுவிக்க வேண்டுமென பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
சர்வதேச விமான நிலையம் சார்பாக ஜனாதிபதி அவர்கள் இங்கு வந்திருந்த இடத்துல இதை பற்றி பேசின இடத்துல அவர்களுக்கு தெரிவித்திருந்த ஒரு விடயம், அதாவது பலாலியில் கடற்கரை சார்ந்த பிரதேசத்தோடு அங்கால இருக்கிற பிரதேசத்தில் நாங்கள் எவ்வளோ தூரம் முன்னுக்கு போகலாம், ஆனால் இங்கால போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஏனென்றால் அது கிட்டடியில் தான் நாட்கள் விடுவிக்கப்பட்டு அவர்கள் எல்லாம் தங்களுடைய வீடுகளை புனரமைப்பு செய்து குடியமர்ந்து விட்டார்கள். மறுபடியும் போய் அவர்களுடைய பிரதேசத்தை எடுப்பதுன்றது சாத்தியமற்ற ஒரு விடயம். இரண்டாவது, அதாவது அவர்களுக்கு ஏற்கனவே முதல் கசட் நோட்டிஃபிகேஷனில் உள்வாங்கப்பட்ட சுவீகரிக்கப்பட்ட காணிகளுக்கு நஷ்டஈடு இன்னும் கொடுக்கப்படாத நிலையில் இனியும் ஒரு காணியை கொடுக்கறதுக்கு மக்கள் தயாரில்லை. அப்போ அந்த நஷ்டஈடு சம்பந்தமாக எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இன்னமும் இல்லை என்ற விடயத்தை நாங்கள் அந்த இடத்துல தெரிவித்த இடத்துல ஜனாதிபதி சொன்னார், சரி நாங்கள் அங்காள பக்கமாக செய்கிறது சார்ந்து பார்ப்போம். அப்போ இன்றைக்கு அந்த தரப்பின் அங்கிலிருந்து அங்கு அந்த மக்கள் தரப்பினரிலிருந்து எனக்கு இப்போ தொடர்பு கொண்டார்கள், இங்கே அளக்க வந்திருக்கிறார்கள். அது சார்ந்து நான் ஜனாதிபதிகளிடம் தெரிவித்ததன் அடிப்படையில் ஜனாதிபதியின் செயலாளர் இது சார்ந்த ஒரு அறிக்கையை வெகு விரைவில் தர சொல்லியிருக்கிறார். என்றால் ஜனாதிபதி அவர்களுடைய காணி விடுவிப்பு சம்பந்தமான அந்த ஒரு நடவடிக்கையும் வெகு விரைவில் இருக்கிறதாக தெரிய வருகிறது. அது சார்ந்து ஒரு முடிவை எடுப்பதற்கு அதே நேரம் குறிப்பாக அந்த காணிகளை அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கதைத்த போது இது சார்ந்தும் பேசப்பட்டது. அப்போ பேசப்பட்ட இடத்துல அரசாங்க அதிபரால் ஒரு விடயம் சொல்லப்பட்டது. இந்த காணிகளை நாங்கள் சுவீகரிக்க போவதில்லை, இதை விமான நிலையத்தினுடைய அபிவிருத்திக்கு கொடுக்க மாட்டோம் என்றதை நாங்கள் தெரிவிப்பதற்கும் இதை அளவிக்க வேண்டிய தேவை இருக்கிறதாக சொல்லியிருந்தார்கள். அப்போ அதன் அடிப்படையில் அந்த அடிப்படையில் அளக்கிறதா இருந்தால் அந்த அளக்கிறதுக்கான நோட்டீஸ் அதன் அடிப்படையில் இருக்க வேண்டும். அதை மறுபடியும் நாங்கள் ஆராயச் சொல்லி அன்றைக்கு அபிவிருத்தி குழு கூட்டத்தில் சொல்லியிருந்தோம். அதன் சார்பாக இன்னமும் எங்களுக்கு தெரிவிக்கப்படையில் கச்சேரியிலேருந்து.
ஜனாதிபதி அவர்கள் இந்த வாரம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ளதாக செய்திகள் வெளியாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் ஏதாவது வலிகாமம் வடக்கில் காணி விடுவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குது?
அப்படியான செய்திகள் தான் இப்போ அதுக்கு எங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. காணி விடுவிப்பு சார்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம். அதே நேரம் ஜனவரி 4ஆம் தேதி இங்கே ஒரு கூட்டம் நடந்தது, ஜனாதிபதி அவர்களுடைய அபிவிருத்தி குழு கூட்டம். அதனுடைய முன்னேற்றங்கள் சார்ந்தும் மறுபடியும் பேசப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பிரதமர் தான் இந்த நாட்களில் வாரதாக இருந்தது. இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஜனாதிபதி அவர்களுடைய வருகை சார்ந்து பிரதமருடைய பயணம் தள்ளப்பட்டிருக்கிறது. அப்போ நல்ல விஷயம், ஜனாதிபதி அவர்கள் எங்களுடைய மாவட்டம் சார்ந்தும் நாங்கள் கதைத்த விடயம் சார்ந்து முன்னேற்றங்கள் சார்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாயின் அது நல்ல விடயம் தானே, பாராட்ட வேண்டிய விடயம்.
2000 புதிய கிராம உத்தியோகத்தர்களை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் பிரதீப் பசரத்ன தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக கிராம உத்தியோகத்தர்கள் சேவையில் இணைத்துக் கொள்ளப்படாமையினாலும் கிராம உத்தியோகத்தர்களாக பணியாற்றிய சிலர் ஓய்வு பெற்றுள்ளமையினாலும் பதவி வெற்றிடங்கள் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கனடாவுக்கு அனுப்புவதாக கோடிக்கணக்கில் மோசடி செய்த அரசியல்வாதி ஒருவரை யாழ்ப்பாண போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த நபர் வெளிநாடு தப்பி செல்ல முயன்ற போது யாழ் செம்மணி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான நபர் மானிப்பாய் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, கடந்த 2022ஆம் ஆண்டு 2023ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவரை கனடா நாட்டுக்கு அனுப்புவதாக கூறி கட்டம் கட்டமாக 1,25,00,000 ரூபாய் பணத்தினை வாங்கி மோசடி செய்துள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் தலைமறைவாகியிருந்தார். இந்த நிலையில் மோசடியில் ஈடுபட்ட நபர் வெளிநாடு ஒன்றுக்கு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையம் நோக்கி சொகுசு பேருந்தில் பயணிப்பதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் செம்மணி பகுதியில் பேருந்தினை மறித்து சந்தேக நபரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபரை யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கல்விசாரா பணியாளர்களை பாதிக்கும் சிக்கல்களுக்கு உடனடி தீர்வு கண்டு மாணவர்களின் கல்வியை உறுதி செய்ய வேண்டுமென யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை நேற்று பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
பல்கலைக்கழக கல்விசாரா பணியாளர்களின் சம்பள முரண்பாடு, சம்பள அதிகரிப்பு மற்றும் அவர்களை பாதிக்கும் சிக்கல்களுக்குரிய கால அவகாசம் ஊழியர் சங்கங்களினால் வழங்கப்பட்டும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவும் இலங்கை அரசாங்கமும் இதுவரை தீர்வு வழங்காதமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து உடனடி தீர்வினை வழங்க வேண்டி நாடு தழுவி இடம்பெறும் வேலை நிறுத்தத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கமும் எதிர்வரும் பிப்ரவரி 28, அதாவது இன்று மற்றும் நாளை ஆகிய திகதிகளில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடவுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவ சமூகமாக எங்களின் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் முன்னெடுக்கும் இருநாள் வேலை நிறுத்தத்துக்கு மாணவர்கள் நாங்கள் எமது விரிவுரைகளினை தவிர்த்து எங்கள் மூத்தவர்களுக்கு தார்மீக மற்றும் முழுமையான ஆதரவுகளை வழங்குகின்றோம். நாட்டில் நிலவும் பொருளாதார நெருக்கடி சூழ்நிலையில் நாளாந்த வாழ்க்கை செலவுகளின் அதிகரிப்பால் அடித்தட்டு உழைக்கும் வர்க்கமும் முதற்கொண்டு அனைத்து தரப்பினரும் பாரிய நெருக்கடிகளையும் சவால்களையும் எதிர்நோக்கியுள்ள நிலையில் அவற்றினை ஈடு செய்வதற்கே சம்பள அதிகரிப்பென்பது அத்தியாவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. மேலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல், கோவிட் தொற்று, பொருளாதார நெருக்கடி உள்ளிட்ட அவ்வப்போது ஏற்படும் அசாதாரண சூழ்நிலைகளினால் மாணவர்களின் கல்வியாண்டுகள் நிர்ணயித்ததை விட காலத்தால் அதிகரித்துள்ள நிலையில் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டேனும் காலதாமதம் எதுவுமின்றி கல்விசாரா ஊழியர்களை பாதிக்கும் சம்பள முரண்பாடு, சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட நியாயமான சிக்கல்களுக்கு விரைந்து தீர்வு காண உரிய தரப்புகள் முன்வர வலியுறுத்துவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழில் பேருந்தின் மிதிப்பலகையில் இருந்து தவறி விழுந்த இளைஞன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் பூரண விசாரணை மேற்கொண்டு உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் கடந்த 23ஆம் தேதி இடம்பெற்றது. இந்த விபத்தில் 29 வயதுடைய சிலையடி கற்சிலைமடு ஒட்டு சுட்டான் முல்லைத்தீவினைச் சேர்ந்த அழகராசா நிதர்சன் என்ற இளைஞன் உயிரிழந்தார். இந்த நிலையில் விபத்து தொடர்பில் பூரண விசாரணை மேற்கொண்டு உரிய சட்ட நடவடிக்கை முன்னெடுக்குமாறு பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் வடபிராந்திய தலைவருக்கு வடக்கு மாகாண ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். இதற்கமைய விபத்துடன் தொடர்புடைய பேருந்தின் வழித்தட அனுமதி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் வடபிராந்திய தலைவர் அறிவித்துள்ளார். அத்துடன் போலீசாரின் விசாரணைகளுக்கு மேலதிகமாக தமது அதிகார சபையின் உள்ளக விசாரணைகளை ஆரம்பிக்கவும் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வடக்கு மாகாணத்துக்குள் சேவையில் ஈடுபடும் அனைத்து மினி பேருந்து உரிமையாளர்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவுறுத்தல்களை பின்பற்றாத பேருந்துகளின் வழித்தட அனுமதி நிரந்தரமாக ரத்து செய்யப்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் வட பிராந்திய தலைவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இந்தியர்கள் மேற்கொள்ளும் முதலீடுகளை இந்திய ரூபாவில் மேற்கொள்வதற்கான செயற்பாட்டை இலங்கை ஊக்குவிப்பதாக இந்திய ஊடகம் தெரிவித்துள்ளது. ரூபாய்களின் முதலீடு இந்திய நிறுவனங்களை இலங்கை சந்தைக்குள் நுழைவதற்கான வழியை எளிதாக்கும் என சந்தை தரப்பினரை கோடிட்டு இந்திய செய்தி சேவை தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு இந்திய ரிசர்வ் வங்கி சர்வதேச வர்த்தகத்துக்கான விலைப்பட்டியலுக்கு இந்திய ரூபாயில் பணம் செலுத்த அனுமதித்தது. இந்திய ரிசர்வ் வங்கியின் இந்த முடிவு இந்திய நாணயத்தை முறையாக சர்வதேசமயமாக்குவதை தவிர உலகளாவிய வர்த்தகத்தின் வளர்ச்சியை, குறிப்பாக இந்திய ஏற்றுமதியை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது.
இதற்கிடையில் கடந்த ஆண்டு இந்திய ரூபாய் ஒரு நியமிக்கப்பட்ட நாணயமாக இலங்கை அறிவித்தது. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை நாணயத்தில் தீர்க்க உதவியது. அத்துடன் இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் பரிவர்த்தனைகளுக்கு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்த வழி ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்திய நிறுவனங்கள் இலங்கையில் முதலீடு செய்வதை எளிதாக்குவதற்கு இலங்கையுடன் இணைந்து பணியாற்ற இந்தியா விரும்புகிறது. தற்போது இந்திய முதலீட்டாளர்கள் டொலர் போன்ற சர்வதேச நாணயங்கள் மூலம் நாட்டில் முதலீடு செய்கிறார்கள். இது மிகவும் சிக்கலானது என்பதுடன் மாற்றுச் செலவுகளை உள்ளடக்கியது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ரூபாயில் முதலீடுகள் இந்திய நிறுவனங்கள் இலங்கை சந்தைக்குள் நுழைவதற்கான வழியை எளிதாக்கும் எனவும் இந்திய தரப்பு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தின் ஆவண காட்சி பெட்டகத்துக்கான பாரம்பரிய பொருட்களை வழங்குமாறு யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் சிவபாலசுந்தரன் கோரிக்கை முன்வைத்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் நேற்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில், அழிவடைந்து செல்லும் மரபுரிமைசார் பாரம்பரியங்களை பாதுகாத்து அழிவும் திரிபுமின்றி அடுத்த தலைமுறைக்கு கையளிக்கும் வரலாற்று கடமையை மேற்கொள்ளும் முகமாக யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் ஆவண காட்சி பெட்டகம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. பழமையும் பெருமையும் மிக்க எம் பண்பாட்டு அம்சங்களை பாதுகாக்க பேண மற்றும் காட்சிப்படுத்தல் செயற்பாட்டை திறம்பட மேற்கொள்ள இதுவரை தங்களால் பாதுகாக்கப்பட்டு வந்த பாரம்பரியமிக்க பாவனைப் பொருட்கள், அணிகலன்கள், ஏட்டுச்சுவடிகள், புராதன நூல்கள் என்பனவற்றை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தின் ஆவண காட்சி பெட்டகத்துக்கு இலவசமாக வழங்கி உதவுமாறு அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் பாரம்பரிய பொருட்களை வழங்கியவர்கள் தொடர்பான விவரங்கள் ஆவணப்படுத்தப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் ஆறாவது திருத்த சட்டத்தில் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பிலான மாநாடு பிரிட்டன் பாராளுமன்றத்தில் நடைபெறவுள்ளது. அந்த நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர் டேம் சோபையன் மேக்டொனாக்கினால் நடாத்தப்படவுள்ள இந்த மாநாட்டில் அனைவரையும் பங்கு பெற்றுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இன்று புதன்கிழமை மாலை 7 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை இந்த மாநாடு நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தப்படும் அரசாங்கத்தின் நடவடிக்கையை எதிர்ப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கட்சி அலுவலகத்தில் தொழிற்சங்க உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது நாமல் ராஜபக்ச இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தான் தனியார்மயப்படுத்தலை மாத்திரம் எதிர்ப்பதாகவும் இலங்கைக்கான முதலீடுகளை எதிர்ப்பதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், இலங்கையில் உள்ள அரச நிறுவனங்களை நேர்மையற்ற வழிகளில் தனியார்மயப்படுத்தும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை நாம் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டோம். நான் உள்ளிட்ட எனது கட்சியின் 144 உறுப்பினர்கள் மக்கள் ஆணையுடன் பாராளுமன்றத்துக்கு வந்தோம். அவர்களுக்காக நாம் சரிவர செயல்படுவோம். இதற்கமைய எமது நிலைப்பாட்டை நாம் தெளிவாக கூற வேண்டும். சரியான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளப்படாமல் அரச நிறுவனங்களை தனியார்மயப்படுத்த அனுமதிக்க முடியாது. அரச நிறுவனங்களை தனியார்மயப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதற்கான காரணம் என்ன? குறித்த நிறுவனங்கள் நஷ்டத்தை எதிர்நோக்குமானால் அது எவ்வளவு?
ஸ்ரீலங்கா டெலிகோம் உள்ளிட்ட நிறுவனங்கள் அதிக நஷ்டத்தை ஈட்டுவதாக அரசாங்கம் கூறுவதும் இதற்கமைய அதனை தனியார்மயப்படுத்த நடவடிக்கை எடுப்பதையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நிலையில் அரசு நிறுவனங்களை தனியார்மயப்படுத்துவது தொடர்பான தீர்மானம் மக்கள் ஆணையுடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஜிமெயில் சேவை நிறுத்தப்பட போவதாக வெளியான செய்திகள் தொடர்பில் அந்த நிறுவனம் முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஜிமெயில் சேவை இடைநிறுத்தப்படாது என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் ஜிமெயில் சேவையை கூகுள் நிறுவனம் நிறுத்தவுள்ளதாக செய்திகள் வெளியாகியது. இது தொடர்பான படங்கள் சமூக ஊடகங்களில் அதிகளவு பகிரப்பட்டது. இந்த நிலையில் சமூக ஊடகங்களில் வெளியாகும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என ஜிமெயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஜிமெயில் அதன் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் ஜிமெயில் இங்கே உள்ளது என பதிவிட்டுள்ளது. இதேவேளை செயல்படாத ஜிமெயில் கணக்குகளை நீக்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கூகுள் தெரிவித்துள்ளது.